பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வரக்கூடிய பக்ரீத் பண்டிகைக்காக நம்ம வந்து புக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். நம்மள்ட்ட வந்து வெள்ளாட்டு கிடாய்களும் கிடைக்கும், அதே மாதிரி செம்மறி ஆட்டு கிடாய்களும் கிடைக்கும். இது எல்லாமே வந்து நல்ல அழகிய தோற்றம் கொண்ட நல்ல கொம்பு நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி, அதே மாதிரி நல்ல கொழு கொழுன்னு சொல்லி நல்ல கறிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி நம்மள்ட்ட வந்து வெள்ளாட்டு கிடாய்களும் கிடைக்கும், செம்மறி ஆட்டு கிடாய்களும் கிடைக்கும். இந்த பாருங்கள், உங்களுக்கு ஒரு சாம்பிள் தான் நம்ம காட்டியிருக்கோம். போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அல்லாவுடைய கிருபையில் நிறையா சேல்ஸ் பண்ணியிருக்கோம். சென்னை சுற்று வட்டார பகுதிகளில், அதே மாதிரி வேலூர் மாவட்ட பகுதிகளில் வந்து எங்கிட்ட அதிகமாக ஆடுகள் வந்து நிறையா வாங்கியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தேவையான ஆடுகள் எதுக்கு வேணாலும், அதாவது செம்மறி கிடாய்கள் வேணாலும் வெள்ளாட்டு கிடாய்கள் வேணாலும் இந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.